என்னடா பரம இது, இப்படி ஒரு சுயநலவாதியா இருக்கா அந்த பிள்ளை? அவளுக்கு நீ ஃப்ரெண்டா இருக்கணும், அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா அத்தனையும் ஓடி ஓடி சமாளிக்கணும், அடி வாங்கணும், உத வாங்கணும், எல்லாத்துக்கிட்ட கெட்ட பேர் வாங்கணும். நீ ஒரு ரவுடியா மாமூல் வாங்குறவனா? டேய், இதெல்லாம் அவளுக்கு இப்பதான் தெரியுமாடா? சே, அவளும் சாதாரண பொண்ணு நிரூபிச்சிட்டா பத்தியல.
அண்ணா, என்னண்ணா இது? பிடிக்கலன்னா மூஞ்சிக்கு நேரா பிடிக்கலன்னு சொல்ல வேண்டியது தானே? அத்தை விட்டு இப்படி எழுதி வச்சுக்கிறா?
மாப்பிள, டேய்
கைப்புள்ள, எனக்கு இப்ப சரக்கு அடிக்கணும், வா போவோம்.
டேய் மாப்பிள வேணாண்டா, சொன்னா கேளுடா.
ஏய், நான் இப்ப சரக்கு அடிக்கணும், வா கிளம்பலாம்.
டேய் வேணாண்டா, சொன்னா கேளுடா மாப்பிள.
அவளை பார்த்து புடிச்சு பழகுனதுக்கு அப்புறமா நான் எவ்வளவு தூரம் மாறி இருக்கேன்னு அவ உணரலேனா அப்புறம் எதுக்கு அவ? ஆ? எனக்கு இப்ப சரக்கு அடிக்கணும், வாங்க போலாம்.
டேய் வேணாண்டா ப்ளீஸ்ரா. டேய் வேணாண்டா மாப்பிள, இந்த நிலைமையில வேணாண்டா. டேய்
பொம்பளைங்களை தூக்கி தராசுல வச்சா எல்லாரும் ஒரே மாதிரிதாங்கிறத அவளும் காமிச்சிட்டால. ஆ, எப்படி எல்லாம் எழுதியிருக்கா? என் மனசே தாங்கலாடா. ச்சே. டேய் நீங்க கிளம்புங்க, போலாம் வாங்க.
அண்ணா
போலாம்டா. டேய் டேய் நீங்க வரல என்ன பரவாயில்ல, நான் போறேன்.
டேய் டேய் மாப்பிள, டேய் பாருடா.
அண்ணா என்ன அண்ணா போமாமா.
டேய் மாப்பிள நில்றா. டேய் நானும் வரேன்டா. டேய் நில்றா. டேய்.
அண்ணா.